அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா வந்து அரசு அறிவிப்புகள், வர கவர்மெண்ட் ஆர்டரு, சர்க்குலரு, அப்புறம் வந்து நீதிமன்றம் வெளியான தீர்ப்பு, அப்புறம் வந்து நீதிமன்றங்களில் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக பதியப்பட்ட வழக்கு, இந்த மாதிரி நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து பெரும்பாலும் அப்லோட் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி நம்ம அப்லோடு பண்ணுறதெல்லாம் பல பேர் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு புதிய தகவலும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இத்தகைய சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து அரசு தேர்வு வாரியங்கள் இருக்குது இல்லைங்களா? இப்போ டிஎன்பிஎஸ்சி, அப்புறம் நம்ம டிஆர்பி, அப்புறம் எம்ஆர்பி மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அப்புறம் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம், அப்புறம் நம்மளுடைய மற்ற ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய தேர்வு வாரியங்கள் மூலமாக தேர்வு வைப்பாங்க. தேர்வு வைக்கும்போது என்ன அப்படின்னா, தேர்வுகளில் ஏதாவது குளறுபடிகள் இருந்தால் வழக்கு போடுவாங்க. அப்போ வழக்கு போடும்போது அந்த வழக்குனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த எக்ஸாம் எழுதின எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. அது ஒரு பக்கம். இது வந்து நம்ம நீதிமன்றங்களில் உள்ள தே தேர்வுகள் வேலைவாய்ப்புகளுக்காக வழக்குகள் போடப்பட்டு அதனால பாதிக்கப்படுறது நம்ம ஒரு ஒரு புறம் இருந்தாலும், இது போக இது இது இல்லாமல் ஒரு காமன் மேன் வந்து அவ அவருக்கு தேவையான ஒரு ஒரு உரிமையை வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் கிடைக்கல அப்படிங்கும்போது அவர் அடுத்து போகிறது கோர்ட்டு தான். ஸோ இந்த மாதிரி கோர்ட்டுக்கு போகிறனால என்ன அப்படின்னா, பல வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் தேங்கி கிடக்கு. இதை இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மிக காட்டமாக சொல்லியிருக்காங்க. அரசு அதிகாரிகள் அப்புறம் வந்து அவங்களுடைய ஹையர் ஆஃபீஸருக்கு மட்டும் இல்லை, லாவுக்கும் வந்து அவங்க ஆன்சர் பண்ணி ஆகணுங்கிறாங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து அவங்களுக்கு மேலே உள்ள ஆஃபீஸருக்கு மட்டும் ஆன்சர் பண்ணால் போதும் அப்படின்னு இருக்கக்கூடாது. சட்டத்துக்கும் ரூல்ஸுக்கும் அவங்க பதில் சொல்லி ஆகணுங்கிறாங்க. அதிகாரிகள் வந்து கடமையை செய்கிறது இல்லை. அதிகாரிகள் கடமையை செஞ்சாலே நீதிமன்றங்களில் வழக்கு போட வேண்டிய அவசியம் வந்து மக்களுக்கு இருக்காதுங்கிறத அவங்க சொல்கிறாங்க தெளிவாக. அரசு அதிகாரிகள் கடமையை செய்யாததால் மக்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டிய நிலை பல வழக்குகளில் உள்ளது. இது வந்து ஒரு நார்மலாக ஒரு காமன் மேன் வந்து ஒரு ஒரு பர்சனல் விஷயமா ஒரு ஆஃபீஸில் போய் கேட்குறாரு, அவர் முடியாதுக்கும் போது கோர்ட்டுக்கு போவார். அதே மாதிரி தான் இந்த வேலை வாய்ப்புகள்லையும் ஒரு ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளிவருது, அது சம்மந்தமாக போய் சம்மந்தப்பட்ட தேர்வு வாரியத்தை கேட்கும்போது அவங்க உடனே அதுக்கு ரிப்ளை பண்ணாங்கன்னா, அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் உடனே அதுக்கு ரிப்ளை பண்ணிட்டாங்கன்னா அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, அந்த காமன் மேனோ அந்த எக்ஸாமினரோ. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அலட்சியமாக ப பார்க்குறது, சரியாக ஆன்சர் பண்ணாமல் விடுறது, உள்ளேயே உள்ளேயே விடுறது இல்லை, அப்படி இந்த மாரி பண்றாங்க இன்னும் போறாங்க. அடுத்த வருஷம் எங்க போவாங்க? நீதிமன்றம் தான் போறாங்க. சரி, நீதிமன்றம் போனா மட்டும் அந்த வழக்கு உடனே வந்து அ தீ முடிவுக்கு வருமானா, உங்களுக்கு தெரியும், அதுவும் தெரியாது. நீதிமன்றங்கள்ல இப்ப வந்து சென்னை உயர் நீதிமன்றம் வந்து ஒரு மிக பகிரங்கமா ஒரு காட்டமா வந்து சொல்றாங்க. இது நியாயம்தான். அரசு அதிகாரி இப்ப எனக்கு மேல உள்ளவங்களுக்கு மட்டும் நான் வந்து ஆன்சர் பண்ணா போதும், நீ எங்கனா போய் பார்த்துக்க அப்படின்னு சொல்றத விட, எல்லா அ சட் சட்டம் முன்னால எல்லாரும் ஒண்ணுன்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா இதையே அவங்க என்ன பண்ணணும்னா, உங்க நீதிமன்றங்கள்ல உள்ள வழக்குகள்லையும் வேகமா நீங்க தீர்ப்பு சொன்னீங்கன்னா நல்லா இருக்குங்கிறது தான் எ- என்னுடைய எங்களுடைய மக்களுடைய சாமானிய கோரிக்கை. அரசு அதிகாரி கடமையை செய்யல, அதனால மக்கள் நீதிமன்றத்துக்கு போறாங்க, வழக்கு போடுறாங்கிறது உண்மதான். அது மறுக்கல. அப்படி அரசு அதிகாரி கடமையை செய்யாம மக்கள் நீதிமன்றத்துல வழக்கு போடுறாங்க இல்லையா? அந்த வழக்குகள ரொம்ப தாமதிக்காம, தயவு செய்து கொஞ்சம் விரைந்து முடிக்க முடிக்கிறதும் மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்மையா இருக்குங்கிறது தான் இந்த நீதிமன்றங்கள் வந்து கொஞ்சம் பண்ணாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது தான் நம்மள போன்ற மக்கள் ஃபீல் பண்றாங்க. அரசு அதிகாரி கடமை செய்யலன்னா தான் நம்ம நீதிமன்றத்துக்கே, கோர்ட்டுக்கே போறோம். அங்கேயே இன்னும் தாமதமாகும்போது என்ன செய்வாங்க? ஒரு வழக்கு வேகமா முடியுமா? அது தாமதமாகுது, அப்பீல் ஆகுது, போகுது, வருது. நம்ம வழக்கு மட்டும் இல்ல. நமக்கு தெரிஞ்சு ஒரு வழக்கு இருக்கு. நீதிமன்றம் போனா அங்க எத்தன வழக்கு இருக்கோ, எத்தன க- லட்சக்கணக்கான வழக்கு இருக்கோ யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியாது. நம்ம தெரிஞ்சத மட்டும் நம்ம வீடியோவா அப்லோட் பண்றோம். நம்ம அப்லோட் பண்றது இந்த கல்வி, அப்புறம் வேலைவாய்ப்- வேலைவாய்ப்பு தான் நம்ம அப்லோட் பண்றோம். ஆனா, அங்க இது மாரி எத்தன வழக்கு பெண்டிங் இருக்கும்? civil ல, லாஸ்ல, அப்புறம் வந்து ஒர்க் பண்ற ஆஃபீஸ்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, ஸ்டேட் கவர்மெண்ட்ல, பர்சனலா இந்த மாரி எத்தன வழக்குங்க பெண்டிங்கா இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அதனால நீதிமன்றம் அதிகாரிகள் கடமைய செய்யாதனால நீதிமன்றம் போறதுக்கு எப்படி நீதிமன்றம் காட்டமா சொல்றாங்களோ, அதே மாதிரி நாள்பட்ட வழக்குகள அ பெண்டிங்கா இருக்காம மிக விரைவில முடிக்கிறத நீதிமன்றம் அவங்கள்ட்டயே சொன்னாங்கன்னா நல்லாருக்கும். இன்னும் கொஞ்சம் விரைவா அந்த வழக்கெல்லாம் முடிச்சாங்கன்னா, எல்லாருக்கும் பயன்படும். நீதிமன்றம் மேல உள்ள நம்பிக்கையும் இன்னும் அதிகமாகுங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி. நீதிமன்றம் தான் நமக்கு வந்து ஃபைனலா. யாரா இருந்தாலும் நீதிமன்றம் தான் போறோம். நீதிமன்றம் வந்து காலம் தாழ்த்தாம விரைந்து ஒரு ஒரு இத சொன்னாங்கன்னா நல்லாருக்கும். அது சொல்லுவாங்க இல்லையா? காலம் கடந்த நீதியும் வந்து ஒரு அநீதிக்கு சமம்பாங்க. அது மாரி காலம் கடக்காம அ உடனே உடனே அதாவது உடனே உடனே பண்ண முடியாட்டியும் கூட சீக்கிரமா நீதி வழங்குனாங்கன்னா நல்லாருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அத நீதிமன்றம் பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு நம்ம நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம். நன்றி.